இன்று நாம் அனைவருக்கும் தேவியின் தாய் புனித மரியாளின் தூய வாழ்க்கையை நினைவு கூர்வோம். ஓர் அழகான மனதுடன் பாவமில்லா வாழ்ந்த மரியாள் கடவுளின் பெரும் கிருபையை பெற்றார். செயோவாக்கீம் மற்றும் அன்னா எனும் புனித தம்பதிகளுக்கு நீண்ட ஜெபங்களுக்குப் பிறகு கடவுள் ஒரு மகிழ்ச்சியான பரிசாக மரியாளை வழங்கினார். சிறு வயதிலேயே மரியாள் தன்னுடைய வாழ்வை முழுவதுமாக கடவுளுக்காக அர்ப்பணித்தார். ஒரு நாள் கடவுளின் தூதன் கபிரியேல் மரியாளின் முன் தோன்றினார். கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், நீ கிருபை பெற்றவளாயிருக்கிறாய். மரியாள் தாழ்மையுடன் ஒப்புக்கொண்டார். கர்த்தருடைய அடியேனை, உங்கள் வார்த்தை எனக்கு ஏற்ப நடக்கட்டும். பேத்லகேமில் ஒரு வறுமையான பண்ணையில் உலகத்தின் இரட்சகராக இயேசு பிறந்தார். மரியாள் இயேசுவை அன்புடன் வளர்த்தார். அவரின் ஒவ்வொரு நாளையும் கடவுளின்